நாய் அனைவருக்கும் வணக்கம் சட்டம் என் கையில் படம் பார்த்தோம் எங்களுக்குமே பயங்கர ஹாப்பியாக இருக்கு இருக்குது அந்த த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜேனல் ஸோ த்ரில்லர் படம் பண்ணணும் ரொம்ப நாள் ஒரு ஐ மீன் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ஆசை அதிகம் எந்த லாங்குவேஜ்னு தெரியலனா கூட த்ரில்லர் படங்களை தேடி தேடி அந்த லாங்குவேஜில் போய் அப்படியே பார்க்குற ஆள் நான் ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அஃப்கோர்ஸ் இது ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நாய் சேகரிக்கு முடிச்ச உடனே நாங்கள் பண்ண படம் தான் இது சில காரணங்களால இப்போது ரிலீஸ் பண்ணுறோம் இல்லை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது நல்லா முயற்சி ஒன்று ஐ மீன் படம் நிறைய சொல்லி பார்த்தவங்களும் சொன்னாங்க அந்த கிளைமேக்ஸ் எமோஷனும் நல்லா சொல்லிட்டு நிறைய பேர் தம்பி கண்ணில் தண்ணியோடு வரும்போது பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அவங்க கண்ணீர் வந்து எங்களுக்கு ஒரு சிரிப்பை வரவழைக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயமா இருந்தது அந்த நீங்களும் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வரும்பொழுது இதை பார்த்து மக்கள் அதற்கான ஆதரவை கொடுத்தா கண்டிப்பாக நிறைய இன்னும் இந்த இந்த லெவல் படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு மூஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஆஃப் கோஸ் இந்த படம் மற்ற படங்களை விட இந்த படங்கள் நீங்கள் எழுதுறதனால மட்டும்தான் இந்த படம் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியும் ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு நீங்களோட இன்னும் மூணு நாலு படங்கள் வருது எல்லா படங்களுமே நல்லா ஓடணும்ன்ற ஆசை எங்களுக்கு அஃப் கோஸ் இந்த படம் நல்லா ஓடணுன்ற ஒரு சந்தோஷமாக சொல்லுங்க முதல்ல வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி சின நம்ம நாங்க இப்ப என்ன சொன்னேன் படத்தை எல்லாரும் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே நல்ல சின்ன மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து சொல்கிற வரைக்கும் மக்கள் வந்து வந்து சொல்ற வரைக்கும் எதுவும் நிலவரம் கிடையாது பட் இன்னைக்கு பார்த்த எல்லாருமே வந்து ரொம்ப சொன்னாங்க சின்ன நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா எல்லாரும் பண்ணுங்க சதீஷ் சாரோட இதுல ரொம்ப புதுசாக இருக்கும் அவ்வளோ பயங்கர புதுசாக பாக்கணும்

இவ்வளோ தூரம் அது வந்துருக்காதுன்னு நினைக்கிறேன் அண்ட் தேர் அப்ரிசியேஷன் தேர் மோட்டிவேஷன் அண்ட் உங்களோட சப்போர்ட் இது எல்லாமே சேர்ந்து தான் எங்கள் உலக தூரம் எடுத்துன்னு சொல்லுங்கள் ஸோ ப்ளீ சப்போர்ட்ஸ் லைக்

என எஸ்கே இதுக்கு முன்னாடி காக்கி சட்ட கமல் சாருடைய படத்துடைய பேர் தான் எடுத்தندார் அதே பாணியில தான் சதீஷ் வராரு படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த செட்

காமிச்சிட்டு நீ உங்ககிட்ட இந்த படத்தை பத்தி அவர் என்ன தளபதி சொன்னாரு மாநாடு பத்தி நீங்க ஏதாவது பேசுனீங்களா இருக்காது கண்டிப்பா கொண்டு போய் காட்ட போறேன் அது அவருப்பா முடிக்கும் ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு படத்துல இருக்கு

நல்லா இருக்குன்னு வந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் பட் எல்லாருக்கும் பிடிச்ச படமா இது இருக்கும்னு நாங்கள் நம்புறோம் ரெண்டாவது இந்த ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் இருக்கு ஸோ அதனால இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் ஆக பண்ண போறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் பத பத்தாம் தேதி வர வரைக்கும் ஒரு ரெண்டு வாரம் இருக்கு ஸோ அது ஒரு நல்ல டைமா நாங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிரபலம் இன்ஸ்டா பிரபலங்கள் சில பேரை கூப்பிட்டுருக்கீங்க அதுல சில பேர் சொன்னாங்க சதீஷர் ஒரு கவுண்டர் படம் இப்படியே நடிக்கட்டும் அப்படின்ற நீங்க கவுண்டர் போறது தலைவலியா இருக்குதோ அவங்களுக்கு அனியா பேசுறது நல்லா பேசுறீங்க. அது அந்த முன்னாடி நின்னா சரி ஓகே. இல்ல எனக்கு ஓகே. மக்களுக்கு என்ன பிடிக்குதா போன்றற அவளதான். இல்ல இந்த படத்து இந்த படத்துல ரொம்ப சைலண்டா எமோஷனலா காமிச்சிருக்கீங்களா? சோ அத சொன்னாங்க அவங்க. இந்த கேரக்டருக்கு வந்து உமிலே இந்த மாதிரி தான் கரெக்டா இருக்கும். சோ இந்த இடத்துல ஃபன்னுக்கான மூட இல்ல. இல்ல முழுக்க முழுக்க ஒரு சீரியஸான ஒரு எமோஷனலான படம் தான் அண்ட் ஆஃப் கோர்ஸ் இந்த படத்துல இன்னொரு நல்ல விஷயமும் உண்மையான விஷயம் பண்ணியிருக்கோம் ப்ரெஸ்ஸை வந்து பயங்கரமாக இதில் நாங்கள் ப்ரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம் அஃப்கோர்ஸ் படம் பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு தெரியும் ஏன்னா கோர்ஸ் நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரெஸ் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் எல்லாமே எதுவுமே இல்லை ஸோ அதை உண்மையாக நாங்கள் வந்து படத்துலேயும் சொல்லியிருக்கோம் ப்ரெஸ்ஸை ரொம்ப ப்ரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம் அந்த கிளைமேக்ஸ் அந்த எமோஷனும் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆச்சு எல்லாருமே அதான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாம் கண்ணில் தண்ணியோடு வந்தாங்க அந்த கண்ணில் வந்த தண்ணி எங்களுக்கு முகத்தில் சிரிப்பாக வர்றது சந்தோஷமாக இருக்குது வேட்டையினை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்க

தூக்கி பேசுவீங்களா ஆல்ரெடி சந்தானம் சார் ஒரு படத்தில் வந்து சபா கலை திக்கி திக்கி பேசி அந்த நபர்கள் வந்து சில பேர் வந்து இது பண்ணியிருந்தாங்க ஏன் இந்த மாதிரி கேலி பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு கேரக்டர் அந்த மாதிரி பேசுகிற ஒரு கேரக்டர் இது அதில் அதை அதை இது பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது ஸோ ஆமாம் அது அண்டு இந்த படத்தில் இன்னும் முக்கியமான விஷயம் நான் படம் பார்த்தேன்

இது பண்ண வரமாட்டேன் தெரியல அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு அதை படத்தோடு கம்பெய் பண்ணி வச்சுருந்தாங்க கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது அஸ் அஸ் அ ஒரு தமிழ் சினிமா ஃபேனா விஜய் சார் ஃபேனா ஒரு சினிமாவில் இருக்க ஒருத்தராக விஜய் சார் வந்து இனிமேல் அந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஃபேனா எனக்குலாம் வந்து ஒரு கண்ணி ஒரு அழகிற மாதிரியான

கன்பார்மா சொல்லல நீங்க சொல்ல ஸ்டேட்மென்ட் ஏ தா அவருக்கு வந்து என்ன ஊடையரே ஒரு ஸ்டேட்மென்ட் கூட சொல்லல அதனால கேக்குறோம் அது நீங்க அவர்க்கே வந்து சொல்லறீங்க தேவையில்லை அவரே ஒரு செல்ஃப் பண்றாரு ஓகே